Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா keerai kuzhambu. வாங்க இந்த keerai kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த எல்லாம் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரையை வச்சு தான் இப்போ நாம் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு வரமிளகா, ஒன்றரை ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு நல்ல பழுத்த பழமாக தக்காளி, கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு தோலோடு போட்டுருக்கேன். கொஞ்சமாக தேங்காங்க. தேங்காயெல்லாம் நிறையா சேர்க்காதீங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக புளிங்க. இப்போ தேங்காவும் தக்காளியும் தவிர இதை எல்லாத்தையும் இப்போ பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எங்கள் ஊரில் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. எங்கள் ஊரில் இதுக்கு பேர் வந்து கொற்றைன்னு சொல்லுவாங்க. இந்த குழம்புக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. இது முருங்கைக்கீரை தண்ணி எடுத்து செய்வாங்க. இது அவ்வளோ ஃபேமஸுங்க. இது சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை ஒருக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நிறையா பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நான் வறுத்து எடுத்துட்டேன். இதுக்கு தேவையான அரிசி கழுவுன தண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆற விட்டு இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். அது கூட தேங்காவும் தக்காளியும் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு வரமிளகாய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வந்து கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலை போடல. இது வந்து இது வந்து கீரை தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். இதை பெரிய வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நாம் கீரையை சேர்த்துக்கலாம். பொரியலுக்காக அதனால் நான் பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து கீரையை வந்து முருங்கைக்கீரையை நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கழுவாமல் பண்ணுங்க, கழுவுனா டேஸ்ட்டு போயிடும்னு சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம கழுவாமல் இருக்க முடியாது, நம்ம கழுவிட்டே சேர்த்துக்கலாம். இது இளங்கீரையாக இருக்கனால டக்குன்னு போட்டோம்னா சுருங்கிருங்க. இப்போ பாருங்கள், நான் போட்டோன்னா சுருங்கிருச்சு. அதுக்கப்புறமா நாம் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு முக்கியமாக இந்த அரிசி கழுவுன தண்ணி வேணும்.
இந்த அரிசி கழுவுன தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியை சாதா தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கவும் இப்போது நான் இந்த கீரைக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துருக்கேன். இந்த கீரை நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதி வந்த பிறகு நாம் இந்த கீரையிலேருந்து இப்போ நம்ம தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வடித்து எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த கீரை தண்ணியை வச்சு தான் இப்போ நாம் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு, கீரையும் வெந்துருச்சு. இப்போ தண்ணியை நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கீரையை தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துட்டு இந்த கீரை தண்ணியும் இதில் சேர்த்துக்கணுங்க. மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றிருங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக புளி ஊற்றுங்க. நிறையா புளி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் அளவாக தான் ஊற்றணுங்க. ரொம்ப புளி ஆயிடுச்சுன்னா இதோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால கொஞ்சமாக தான் ஊற்றணுங்க புளி. இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. காரம் கரெக்டாக இருக்கும், உப்பு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை எல்லாம் நம்ம சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ தாளிக்க போகிறோம் இந்த குழம்ப. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை ரெண்டே ரெண்டு வரமிளகா நான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நாம் இந்த குழம்ப வந்து ஊற்றிடலாம். நம்ம சேர்த்தி கூட்டி வச்சோம் இல்லையா, அந்த குழம்ப வந்து நம்ம சேர்த்தி கொதிக்க விட போகிறோம். கொதிக்க விடுறதுன்னா ரொம்ப நேரம் இந்த குழம்பு கொதிக்கக்கூடாதுங்க. ஒரே ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடணும். அவ்வளோதான். இந்த குழம்பு வந்து கெட்டியாயிரும். நான் ஏன்னா துவரம்பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால கெட்டியாக தான் இருக்கும், கொஞ்சம் தண்ணியாகவும் கெட்டியாகவும் இருக்கும். ஆனால் இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாதத்துக்கு இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.